ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம்: குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, 01-05-2024. சூரிய உதயம் காலை 5 மணி 58 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 20 நிமிடம். இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை சப்தமி, அதிகாலை 3 மணி 10 நிமிடம் வரை உள்ளது. பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் உத்திராடம், அதிகாலை 1 மணி 42 நிமிடம் வரை உள்ளது. பின்பு திருவோணம். யோகம் சுபம் மாலை 5 மணி 40 நிமிடம் வரை உள்ளது. பின்பு சுப்பிரம் யோகம். கரணம் பவம் அதிகாலை 3 மணி 10 நிமிடம் வரை உள்ளது. பின்பு பாலவகரணம் பிற்பகல் 2 மணி 10 நிமிடம் வரை உள்ளது. பின்பு கௌளவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருகசிரீஷம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி, 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.